எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி ஆன்லைன் ஆர்டர்லாம் பேக் பண்ணிகிட்ருக்கோம். Online order, local order pack பண்ணிகிட்ருக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கஸ்டமர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய், டீத்தூள், அவங்களுக்கு தேவையான மசாலா பொடி, கருப்பட்டி, என்ன வேணுமோ அவங்களுக்கு தேவையான பொருட்களை மட்டும் வாங்குறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயங்க. அவங்களுக்கு என்னென்ன பொருட்கள் மட்டும் தேவையோ நம்மக்கிட்ட அந்த பொருட்கள் மட்டும்தான் அவங்க வந்து ஆர்டர் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது என்னென்னா தேவையில்லாத பொருட்களை வாங்க வேண்டியது இல்லைங்க. அந்த மாதிரி இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஆன்லைன் ஆர்டருக்கு எடுத்து வச்சுருக்கிறது தான் இந்த பொருட்கள்லாங்க. பாருங்கள், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் கஸ்டமருங்க. ராதாலட்சுமி மேடமுங்க. பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ட்ரை பண்ணுறாங்க. எங்கள் ப்ராடக்ட் எல்லாத்தையும் ட்ரை பண்ணுறாங்க. இது வரைக்கும் அவங்க நிறைய பேர்த்துக்கு ரெஃபர் பண்ணி நிறைய ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரிலேஷன்ஸ்க்கெல்லாம் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. உண்மையாலுமே சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றிங்க. ஹேர் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இந்த வாட்டி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஹேர் ஆயில் சாம்பிள் போயிட்டுருக்குங்க. ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் பார்க்குறோம், நாங்களும் ட்ரை பண்ணுறோன்னு நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. ரொம்ப நன்றிங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சொந்த உற்பத்தியில் உற்பத்தி பண்ணுற பொருட்களை வந்து எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து என்ன கம்ப்ளைண்ட் வந்தாலும் நாங்கள் நூறு சதவீதம் கேரண்டி சொல்கிறோங்க. இன்றைக்கி ஆன்லைன் ஆர்டர் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க. எல்லா கஸ்டமரும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக சப்போர்ட் பண்ணுறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போது இவங்க வந்து பார்த்திங்கன்னா விஜயங்கர் வந்து பார்த்திங்கன்னா நேற்று அர்ஜென்ட்டாக வேணும்னு கேட்டாங்க. நேற்று பண்ண முடியலைங்க. கொஞ்சம் கொஞ்சம் வேறு தொழில் சம்மந்தமாக வேலை இருந்தனால கொஞ்சம் கொஞ்சம் நேற்று அவங்களுக்கு கொரியர் புக் பண்ண முடியல. மறுபடியும் இன்றைக்கி கன்ஃபர்மேஷன் பண்ணோம், புக் பண்ண சொன்னாங்க. என்னென்னா இந்த பேமெண்ட் கொடுக்குறதுல வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஸ்பீடாக இருக்காங்க. இந்த ஸ்பீட் போஸ்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஸ்பீட் போஸ்ட்டுங்கிற மாதிரி இன்றைக்கி ஜிபேலாம் இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஆன்லைன் வாடிக்கையாளரும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆர்டர் பண்ணுற பொருளுக்கான பேமெண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் வந்து பில் போட்டு இப்போ ஃபோட்டோ வச்சுருக்கோம். ஆக்சுவலாக நாங்கள் என்ன சொல்லுவோம்னா அவங்க ஆர்டர்லாம் எடுத்து வச்சக்கப்புறம் அவங்க ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி லேபிள் பண்ணி சாயந்தரம் எட்டு மணி வரைக்கும் நீங்கள் பேமெண்ட் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமரு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இது ஆர்டர் பண்ண கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா நியூ கஸ்டமருங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணார், நான் எவ்வளோ அமௌண்ட் வரும்னு சொல்லி போட்டேன், அவங்க பணத்தை போட்டாருங்க. நாங்கள் மறுபடியும் ரிட்டன் பண்ணோம் பணத்தை. ஏனுக்கு ஏன் ரிட்டன் பண்ணோம்னு கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து பில்லிங் ஆஃப்டர் பேக்கிங் தான் பேமெண்ட் கேட்குறோம். அதுவும் வந்து நாங்கள் வந்து கொரியர் பேக் பண்ணுற புக் பண்ணுற நாளைக்கு ஈவினிங் எட்டு மணி வரைக்கும் நீங்கள் பே பண்ணலாம் தான் சொல்கிறாங்க. அதனால் வாடிக்கையாளர் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பில் பண்ணி உங்கள் பொருளை ஃபோட்டோகிராஃபி எடுத்து அனுப்புவோம். அனுப்பிச்சக்கப்புறம் பேக் பண்ணி உங்கள் அட்ரஸை வந்து மேலே ஒட்டி உங்களுக்கு அது ஒரு ஃபோட்டோகிராஃபி அனுப்புவோம். அது பண்ணிக்கப்புறம் நீங்கள் இது இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் நீங்கள் பேமெண்ட் பண்ணலாங்க. அவசரப்பட்டு முன்னாடியே அட்வான்ஸாக பேமெண்ட் பண்ண வேணாங்க. ஆர்டர் பண்ணுற எல்லா வாடிக்கையாளருக்கும் நன்றிங்க. இன்றைக்கி ரெண்டு மணிக்குள்ளே யாராச்சும் என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இன்றைக்கே புக் பண்ணி விட்ருவோங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.